அண்ணா பேருந்து நிலையத்தில் புதிய நூலகம் மேயர் ஜெகன் திறந்து வைத்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அண்ணா பேருந்து நிலையம் கட்டப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு உள்ளது. இந்த நிலையில் அண்ணா பேருந்து நிலையத்தில் நூலகம் அமைக்கப்படும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் மாநகராட்சி கூட்டத்தில் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அண்ணா பேருந்து நிலையத்தில் இரண்டாவது மாடியில் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நூலகத்தை மாநகராட்சி மேயர் ஜெகன் திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி வைத்தார். அப்போது மேயர் ஜெகன் கூறுகையில், இந்த நூலகத்தை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். பேருந்திற்காக பேருந்து நிலையத்தில் அமர்ந்திருக்கும் அந்த நேரத்தில் நூலகத்தில் உள்ள புத்தகங்களை பொதுமக்கள் படித்து அறிவுத்திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று மேயர் ஜெகன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா, மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி, கிழக்கு மண்டல தலைவர் கலைச்செல்வி, மாநகராட்சி கிழக்கு மண்டல உதவி ஆணையர் வெங்கட்ராமன், மாமன்ற உறுப்பினர்கள் பேபி ஏஞ்சலின், ரெக்ஸிலின், வைதேகி, சுப்புலட்சுமி, மரியசுதா, நாகேஸ்வரி, முத்துவேல், அந்தோணி மார்ஸ்லின், மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ், போல்பேட்டை பகுதி திமுக நிர்வாகி பிரபாகர் மற்றும் கோட்டூர் ராஜா, வட்ட செயலாளர் பொன்ராஜ் மற்றும் திமுகவினர், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.